Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாமக கட்சியில சமீப காலங்கள்ல சலசலப்பு அப்படின்றது இருந்துட்டே இருக்கு. குறிப்பா ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் இடையேயான அந்த ஒரு சலசலப்பு அப்படின்றது இப்போ மறுபடியும் வந்து மீடியா முன்னாடி வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ராமதாஸ் அவர்கள் வந்து நேற்றைக்கு பத்திரிகையாளர்களை சந்திச்சு கண் கலங்கி அவருடைய பர்சனலான விஷயங்களையும் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாரு. கண்டிப்பா நீங்க அதை பார்த்திருப்பீங்க. உங்களுடைய பார்வையில இந்த பிரச்சனையை எப்படி அணுகுறீங்க?
அன்புமணிக்கும் ராமதாசுக்குமான பிரச்சனை வந்து நீரடித்து நீர் விலகாது என்று சொல்வதைப் போல தீர்ந்துவிடும் என்றுதான் பலரும் நம்பினார்கள். கண்ணாடியிலே விழுந்த விரிசலை போல மிக ஒரு மோசமான கட்டத்தை எட்டியிருக்கிறது. அன்புமணிக்கு எதிராக பிரஸ் மீட்டை வந்து நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பை நிகழ்த்திய ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய தாயவே அவர் தாக்க முயன்றார் என்கிற குற்றச்சாட்டை சொல்லுகிறதன் மூலமாக அவருக்கு தலைமை பண்பே கிடையாது.
மயக்க தூக்கி போட்டதுல எல்லாம் தலைமை பண்பு
ஆமாம், தலைமை பண்பு கிடையாது, அவருக்கு எந்த தகுதியும் கிடையாது. அன்புமணி வந்து தலைமை பண்பே இல்லாதவர் என்கிற இடத்தை நோக்கி நகர்ந்தது மட்டுமல்ல, அன்புமணியை வந்து நான் தேவைப்பட்டால் நீக்குவேன் என்கிற இடத்துக்கும் அவர் போறார். பாஜகவோடு கூட்டணிக்கு போகவில்லை என்று சொன்னால் நீ எனக்கு நீ தான் கொல்லி வைக்கணுங்கிற அளவுக்கு வந்து காலில் விழுந்தார் என்றெல்லாம் அவர் சொல்றார். இப்போ ஒரு பக்கம் வந்து சௌமியாவும் இன்னொரு பக்கம் அன்புமணியும் தன்னுடைய காலில் விழுந்தார்கள் என்றெல்லாம் அவர் சொல்கிறார். அப்போ ஒரு கட்டத்தை இது வந்து தாண்டி விட்டது. இது வந்து வெறுமனே வந்து அரசியலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு உள்முரண் என்பதை தாண்டி நிர்வாக கட்டமைப்புக்குள்ளே, பொதுக்குழுவுக்குள்ளே, மாவட்ட செயலாளர்களுடைய நிர்வாக குழுவுக்குள்ளே வாதிக்க வேண்டிய எல்லையை தாண்டி இது பொதுவெளிக்கு வந்துவிட்டது. பொதுவெளிக்கு ஏன் வந்தது என்று சொன்னால், தான் சொல்வதை அன்புமணி கேட்க மறுக்கிறார். அது பல முறை நான் மன்றாடி பார்த்து விட்டேன், இது நடப்பதற்கு சாத்தியமே இல்லை. கட்சியை காப்பாற்றுவதா மகனை காப்பாற்றுவதா என்கிற கேள்வி வருகிற போது கட்சி தான் எனக்கு முக்கியம், மகன் எனக்கு முக்கியம் இல்லை என்கிற இடத்திற்கு வருகிறார். அவர் சொல்றாரு, அன்புமணியை 35 வயதிலேயே சுகாதாரத்துறை அமைச்சராக, மத்திய அமைச்சராக நான் உருவாக்கியது தான் நான் செய்த மிகப்பெரிய பிழை. இந்த தவறுக்கு நானே பொறுப்பேற்கிறேன். நான் ஏற்கனவே என் குடும்பத்திலே இருந்து யாரும் அரசியலுக்கு வரமாட்டார்கள் என்று சொன்ன சத்தியத்தை மீறி நான் அவரை கொண்டு வந்து விட்டேன். அதற்கான தண்டனையை நான் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்வதைப் போல அவர் மிகவும் ஆதங்கப்பட்டு ஒரு பேசி வருகிறார்.
தன்னுடைய மகனே தனக்கு எதிராக இருக்கிறாருன்றத பத்திரிகையாளர்கள் முன்னாடி பதிவு பண்றாரு. ஆனா அவருடைய கட்சியினுடைய நிர்வாகிகள் அவர் கூப்பிட்டா கட்சியினுடைய விழாவுக்கோ இல்ல கட்சியை சார்ந்த ஒரு கூட்டத்துக்கோ வந்து அவர் அன்புமணி அவர்கள் கூப்பிட்டா வராங்க. ராமதாஸ் அவர்கள் கூப்பிடும்போது சமீபத்துல வெறும் 8 பேர் தான் வந்தாங்கன்றதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. அப்போ இதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
இல்லை, ராமதாஸ் அவர்களுடைய அழைப்புக்கு இணங்கி யாரும் செல்லக்கூடாது என்று தனிப்பட்ட முறையிலே ஒவ்வொருவரையும் வந்து கட்சி நிர்வாகிகளை வந்து அன்புமணி மிரட்டி இருக்கிறார் என்கிற குற்றச்சாட்டை ராமதாஸ் சொல்றார்.
அப்ப ஏன் வந்து வெறும் 8 பேர் போனாங்க? 120 பேர் போக வேண்டிய இடத்துல, 118 பேர் போக வேண்டிய இடத்துல ஏன் வெறுமனே 8 பேர் போனாங்கன்னா, அப்படி யாரும் அங்கே சென்று விடக்கூடாது என்பதற்கு வந்து அன்புமணி தடுத்தார். எனவே என்னை சந்திக்க கூடாது என்று அவர்தான் வந்து திட்டமிட்டார் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ராமதாஸ் உடைக்கிறார். அது மட்டுமல்ல, ஏற்கனவே GK மணி அவர்களுடைய மகன், பாமகவினுடைய மாநில தலைவராக இருந்தவர், இப்பொழுது கௌரவ தலைவராக இருக்கிறார். GK மணியினுடைய மகன் தமிழ்குமரன், அவர் தான் லைக்கா புரொடக்ஷனுடைய ஹெட்டாக இருக்கிறார், தலைமை அதிகாரியாக இருக்கிறார். அவரை வந்து இளைஞரணி செயலாளராக நான் நியமித்தேன், அவரை உடனே நீ ராஜினாமா செய், நீ வரக்கூடாது என்று சொல்லி அன்புமணி மிக கடுமையாக நடத்தினார் அவரை. நான் கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்கள், ஒரு 2 மாசத்துல சரி பண்ணிடுவோம், பேசி தர்றேன்னு நான் சொல்லி பார்த்தேன். ஆனால் அவர் எதற்குமே உடன்பட மறுத்து விட்டார். அதே தான் பகிரங்கமாக முகுந்தனுக்கும் நடந்தது. முகுந்தனை வந்து நான் என்னுடைய மேடையிலேயே அவர் மறுத்தார். இதற்கெல்லாம் அடிப்படை என்ன காரணம் என்று சொன்னால், நான் சொல்வதை அவர் கேட்பதில்லை. எனவே இந்த கட்சியை உருவாக்கியவன் நான். கிராமம் கிராமமாக 95,000 கிராமங்களுக்கு நான் சென்றிருக்கிறேன். அப்பொழுதெல்லாம் வந்து எனக்கு வாகன வசதி கிடையாது, செல்போன் வசதி கிடையாது. நான் வந்து அரசு பேருந்துகளிலே சென்றிருக்கிறேன். அரிக்கேன் விளக்கை பொருத்தி கொண்டு மின்சார விளக்குகள் இல்லாத ஊர்களுக்கு நான் பயணம் செய்திருக்கிறேன். இந்த சமூகத்தை ஒன்று திரட்டுவதற்கு, இந்த வன்னிய சமூகத்தினுடைய இடஒதுக்கீட்டுக்காக போராடுவதிலே இருந்து இதை அதிகாரமையமாக மாற்றுவது வரைக்கும் நான் அசுர உழைப்பை உழைத்திருக்கிறேன். இந்த கட்சியினுடைய நிறுவனராக இருக்கக்கூடிய எனக்கே பல ஊர்களுக்கு பயணம் செய்தால் அங்கு மைக்கிலே பேசக்கூடாது, அவருக்கு மைக்கே அனுமதிக்கக்கூடாது என்றெல்லாம் இவர் வந்து கட்டளை இடுகிறார். எனவே இதை எவ்வளவு நாள் நான் வந்து பொறுத்து கொண்டிருப்பது, எவ்வளவு நாள் தான் இதை கேட்டுக்கொண்டே இருப்பது என்கிற ஆதங்கத்திற்கு அவர் வந்திருக்கிறார்.
அதேதான் சார், இப்போ அவர் வந்து சொல்லக்கூடிய முக்கிய குற்றச்சாட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜக கூட கூட்டணி வச்சு கட்சி வந்து எப்பவுமே பாஜக கூட கூட்டணியில் இருக்கக்கூடியதான் பாமக அப்படின்ற ஒரு ப்ரொஜெக்ஷனை வந்து உண்டு பண்ணிட்டாரு அன்புமணி அப்படின்றத அவர் பதிவு பண்றாரு. அன்புமணி அவர்கள் பாஜகவுக்கு கண்டிப்பா நம்ம கூட்டணியில இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு நிலைப்பாட்டுக்கு ஏன் நிக்கிறாரு? பாஜக அதை எதுவும் வலியுறுத்துறாங்களா?
பாஜக தான் இந்த பாமகவிலே அப்பனுக்கும் மகனுக்குமான பிரச்சனை வெடித்து இந்த கட்சி இரண்டாக பிளந்து கிடப்பதற்கு காரணமே பாஜக தான். பாஜகவினுடைய மிரட்டலுக்கு பயந்துதான் அன்புமணி வந்து என்னை வந்து கூட்டணியிலே வந்து நான் வந்து போக மறுத்தால் என் மீது வழக்கு போட்டு சிறைக்கு தள்ளி விடுவார்கள், எனக்கு நீதான் கொல்லி வைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எனக்கு வந்து எந்த பாதுகாப்பும் இல்லை. ஒரு மாநிலத்தினுடைய டெல்லியினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் போன்றவர்களுக்கு, ஹேமந்த் சோரன் போன்றவர்களையே வந்து அரெஸ்ட் பண்ணக்கூடியவர்கள், தமிழ்நாட்டிலே வந்து அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியை வந்து கைது செய்யக்கூடியவர்கள் விசாரணை அமைப்பின் மூலமாக என்னை விட்டு வைத்து விடுவார்களா என்று அச்சப்பட்டு பாஜகவினுடைய மிரட்டலால் தான் இவ்வளவு பெரிய பிரச்சனையே நடக்கிறது. அதாவது அதிமுக என்கிற கட்சியை ஓபிஎஸ்ஆ இபிஎஸ்ஆ என்று பிரித்தது பாஜக என்று எல்லாருக்குமே தெரியும். அது நேரடியாக உடைத்தார்கள் அந்த அதிகார மையத்தை. அதே போல தமிழ்நாட்டிலே இன்னொரு கட்சி வந்து இன்றைக்கு தடுமாறி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் பாமகவை உடைத்ததும் பாஜக தான். விசாரணை அமைப்பின் மூலமாக அன்புமணியை அவர்கள் அச்சுறுத்துகிறார்கள். அந்த அச்சுறுத்தலுக்கு அஞ்சி கொண்டு நாம் கட்சி தோற்றாலும் பரவாயில்லை, நாம் சிறைக்கு போகக்கூடாது என்பதற்காக தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக அன்புமணி இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்.
ஆனா அன்புமணி பின்னாடி தான் கட்சியினுடைய நிர்வாகிகள் எல்லாருமே இருக்கிறாங்க. அவங்க வந்து அன்புமணி அவர்கள் சொல்றதுதான் கேட்க முன் வராங்க. ராமதாஸ் அவர்களுக்கு வந்து வயதாயிருச்சு, அதனால வந்து அவரை பேசுறதெல்லாம் நிராகரிக்கிறாங்கன்ற ஒரு பதிலை நீங்களே வந்து முன்னாடி சொல்லியிருந்தீங்க.
கலைஞர் அவர்கள் வந்து நினைவு தப்புகிற வரைக்கும், அவர் மரணிப்பதற்கு ஒரு 1.5 ஆண்டு காலத்திற்கு முன்பு வரைக்கும் அவர்தான் கட்சியினுடைய ஆக்கப்பூர்வமான தலைவராக இருந்தார். தினசரி அறிக்கைகள் வெளியிட்டிருந்தார். தமிழ்நாட்டினுடைய அரசியலிலே 50 ஆண்டுகளுக்கு மேலாக தலைப்புச் செய்தியாக இருந்த வரலாற்று பெருமைக்குரியவர் வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள். எனவே அரசியல் தலைவர்களுக்கு வயது என்பது ஒரு தடையல்ல. அவருக்கு நினைவாற்றல் வந்து மங்கினால் மட்டும்தான் அது தடை. மற்றபடி வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீன உலகத்திலே வந்து எல்லா வசதிகளும் இருக்கிறது. ஒரு தலைவர் வந்து நேரடியாக பொதுக்கூட்டத்திலும் வந்து பேச முடியும். அதற்கான நவீன வசதி வாய்ப்புகளும் இப்பொழுது பெருகிவிட்டது. காணொலியிலே கூட ஒருத்தர் தலைவர் வந்து பேச முடியும். இன்றைக்கி வந்து உலகம் முழுக்க வந்து ஒரு தொலைக்காட்சி பேட்டியின் வழியாக கூட தொண்டர்களை சந்திக்க முடியும். அதெல்லாம் பிரச்சனை. யார் சொல்வதை யார் கேட்பது, நீ சொல்வதை நான் கேட்க மாட்டேன் என்கிற இடம் எங்கிருந்து வருகிறது என்றால், தனிப்பட்ட முறையிலே ராமதாஸை அவர் எதிர்க்கல. அவருக்கு இருக்கக்கூடிய அழுத்தத்தை இவர் புரிந்து கொள்ள மறுக்கிறார். இந்த கட்சி வந்து கூட்டணிக்கு போவதன் மூலமாக தொடர்ந்து பின்னடைவை சந்தித்துக் கொண்டே இருக்கிறது. அன்புமணியால் இந்த கட்சியை வெற்றிகரமாக நடத்த முடியவில்லை. அவர் எல்லா முறையுமே கோட்டை விடுகிறார். அவரை வந்து முன்னிலைப்படுத்தி 2016 மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்றெல்லாம் முதன்மைப்படுத்தினோம். கட்சி மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்தது. 2009க்கு பின்னால் பாமக வெற்றி பெறவே இல்லை. தொடர்ந்து தோல்விகளை சந்தித்துக் கொண்டே இருக்கிறது. ஜனநாயக ரீதியான வீழ்ச்சியை சந்தித்துக் கொண்டே இருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே sowmiya anbumani உட்பட ஏற்கனவே வெற்றி பெற்ற தர்மபுரி தொகுதியிலேயே தோற்று போனார்கள்.
ஆனா அடிப்படையில இந்த பிரச்சனைக்கு எல்லாமே காரணம், அதாவது அன்புமணி அவர்களுக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் பிரச்சனைக்கு காரணம் வந்து அவருடைய மகள் வழி பேரனை வந்து கட்சிக்குள்ள கொண்டு வராரு, அது ராமதாஸ் அவர் அன்புமணி அவர்களுக்கு பிடிக்கல அப்படின்றதானே நீங்க எல்லாருமே நினைச்சோம்.
அப்படி இல்லை. யாராவது வந்து இப்போ எப்படி வந்து ஒற்றை தலைமை என்கிற பிரச்சனை அதிமுகவிலே வந்தது. இரண்டு தலைமைகள் இருக்கக்கூடாது, ஒரு தலைமை இருந்தால் தான் அந்த கட்சிக்காரர்கள் ஃபாலோ பண்ணுறது கரெக்டாக இருக்கும். அப்படிங்கிறப்ப அன்புமணி சொல்லுகிற கட்டளையை கேட்பார்களா கட்சிக்காரர்கள், ராமதாஸ் சொல்லுகிற கட்டளையை கேட்பார்களா? இரண்டு தலைமை இருப்பது என்பதை வந்து எப்படி வந்து கட்சியினுடைய நிர்வாகிகள் ஃபாலோ பண்ணுறது, யாரை பின்பற்றுவது என்கிற ஒரு கேள்வி வருகிறது. அப்போ இதற்கு அடிப்படையான பிரச்சனை என்னன்னா, ராமதாஸுக்காக அன்புமணி விட்டு கொடுப்பதற்கு தயாராக இல்லை.
அன்புமணியினுடைய போக்கை அப்படியே விட்டுவிட்டால் இந்த கட்சி அழிந்து விடும் என்று ராமதாஸ் அச்சப்படுகிறார். நான் உருவாக்கிய கட்சி, நான் உருவாக்கிய அமைப்பு இது, நான் வந்து என்னுடைய வேர்வையை சிந்தி பல பேர் துப்பாக்கி சூட்டிலே உயிரிழந்து உருவாக்கப்பட்ட சமூக நீதி போராட்டங்களிலே உருவாக்கப்பட்ட அரசியல் கட்சி. அந்த கட்சியை வந்து இன்றைக்கு கண் முன்னால், என் கண் முன்னாலேயே அழிந்து கொண்டிருக்கிறது. இந்த அழிவை நான் பார்த்து கொண்டிருக்க வேண்டுமா என்றுதான் ஆதங்கப்படுகிறார். அன்புமணி மீது இருக்கக்கூடிய கோபம் என்பது தனிப்பட்ட கோபம் அல்ல, கட்சியை காப்பாற்றுவதற்கான ஒரு போராட்டத்தை தான் ராமதாஸ் அறிவிக்கிறார்.
ஆனா இப்போ ராமதாஸ் அவர்கள் வந்து இப்போ ஏதாவது ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்றது நோக்கத்துல இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்றாரு. ஆனா இது வந்து பாமகவுக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்கும்? பாமக பழைய நிலைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அன்புமணி அவர்களுடைய நிலை என்ன ஆகும்?
இல்லை, அன்புமணி வந்து ஆலோசனை கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார். இப்பொழுது பனையூருடைய அலுவலகத்திலே வந்து கட்சியினுடைய மாவட்ட நிர்வாகிகளை வந்து ஆலோசனை கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த ஆலோசனை கூட்டத்திலே வந்து ஒரு இணக்கமாக போவது குறித்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. GK மணி போன்றவர்களெல்லாம் இரண்டு பக்கமுமே சமாதானம் செய்வதற்கான முயற்சியில் இருக்கிறாங்க. கட்சியை வந்து நம்ம வந்து பொதுவெளிக்கு கொண்டு வந்தது தவறு, வெளிப்படையான விமர்சனத்திற்கு ஆளாக்கப்படுவதற்கான சூழலை கொண்டு வந்தது தவறு என்கிற இடத்துல GK மணி போன்றவர்கள் இருக்கிறார்கள். GK மணி தான் ரெண்டு பக்கமும் போட்டு கொடுத்து இந்த பிரச்சனையை உருவாக்கிட்டார் என்று கூட பல குற்றச்சாட்டுகளை பல பேர் கிளப்பி விடும்போது இதுக்கு வந்து நான் உயிரையை விட்டு விடுவேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஆதங்கப்பட்டார். அப்போ இதற்கான சமரச பேச்சுவார்த்தைக்கான ஒரு முயற்சியாகத்தான் இந்த மாவட்ட நிர்வாகிகளுடைய கூட்டம் இருக்கிறது. ஆனால் வந்து அன்புமணி ராமதாஸை வந்து கட்சியிலிருந்தே நீக்கி விடுவார் அல்லது கட்சியினுடைய பொறுப்புகளிலிருந்து நீக்கி விடுவார் என்பது போன்ற ஒரு கோபம் வந்து ராமதாஸிடம் இருக்கிறது. எனவே இரண்டு பேருக்குமான இணக்கமான சூழ்நிலை வந்து உருவாக்கப்படவில்லை என்றால் இரண்டு பாமகவாக அது துண்டுபட்டுவிடும். பாமக இரண்டாக உடைந்துவிடும். அப்படி உடைந்தால் அவர்களுடைய பேர வலிமை என்பது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே இல்லாமல் போய்விடும். ஏற்கனவே vanniyar சமூகத்திலே இருந்து ஒரு பெரிய பேரெழுச்சியாக தமிழ் தேசிய கருத்துக்களை, ஈழ அரசியல் கருத்துக்களை எல்லாம் முன்னிலைப்படுத்தி பேசிக் கொண்டிருக்கிற வேல்முருகன் போன்றவர்களுடைய தலைமையை ஏற்றுக்கொள்வதற்கு இளைஞர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். எனவே இவர்கள் இரண்டு பேரும் வந்து பிளவு அரசியலுக்குள்ளே போய்விட்டால் அது தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய அடுத்த பரிணாம வளர்ச்சிக்கு தான் அது பயன்படும். எனவே கட்சி வந்து வன்னிய சமூகம் என்பது இவர்கள் கையிலே இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நழுவி போய்விடும் என்பதுதான் கல யதார்த்தம்.
சார், இப்போ அன்புமணி அவர்கள் வந்து பாஜக கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்றதுதான் வலியுறுத்துறாரு. அதுதான் எனக்கு பிடிக்கலன்றதான் ராமதாஸ் அவர்கள் வந்து பதிவு பண்றாரு. அப்படி இருக்கும் பொழுது இப்போ வரக்கூடிய 2026 தேர்தலில் யார் யாரோட கூட்டணி அப்படின்ற இது ஏற்கனவே நம்ம பேசிட்டு இருக்கிறோம். ஏன்னா தவெக இருக்கு, திமுக இருக்கு, பாஜக, அதிமுக, இப்படி கூட்டணி பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கு. இப்போ பாமக இந்த ஒரு பிரச்சனைகளுக்கு நடுவுல அவங்க யாரோட கூட்டணி இருக்க வாய்ப்புகள் எவ்வளவு இருக்கு?
இல்லை, அதிமுகவும் பாஜகவும் ஒரு கூட்டணியில் தானே இருக்கிறாங்க. அவர்கள் வந்து ஒருவேளை பிரிந்தால் தான் அந்த பிரச்சனை வரும். இப்போதைக்கு வந்து பாஜகவும் அதிமுகவும் ஒரே கூட்டணியில் தான் இருக்கிறாங்க. திமுக கூட்டணிக்கு வந்து வாசலை திறக்க வேண்டும் என்று ராமதாஸ் ஆசைப்படுகிறார். அதற்கான சாத்தியங்கள் இல்லை. விசிகா இருக்கிற வரைக்கும் திமுக கூட்டணிக்குள்ளே பாமக வராது. எனவே இந்த பிரச்சனை விரைவில் முடிவுக்கு வந்துவிடும் தான் நான் நினைக்கிறேன்.
அப்போ இந்த ராமதாஸ் அவர்களுடைய மனக்குமுறல் ஒன்றுமே இல்லாத விஷயமா மாறிடுமா?
இல்லை, ஒன்றுமே இல்லாத விஷயம் இல்லை. தன்னுடைய தலைமையின் கீழ் தான் இந்த கட்சி இயங்க வேண்டும், மற்றவனுக்கெல்லாம் அந்த கட்சியை நடத்த தெரியாது.
அவர்கள் உண்மையாக இல்லை, இந்த கட்சிக்கு உண்மையாக இல்லை, இந்த கட்சியை வைத்து வியாபாரம் செய்கிறார்கள், இந்த கட்சியை வைத்து பிழைப்பு நடத்துகிறார்கள், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறார்கள், இந்த கட்சியை வைத்துக்கொண்டு வேறு காரியங்களுக்கு பயன்படுத்துகிறார்கள், இந்த சமுதாயத்திற்கு யாரும் உண்மையாக இல்லை என்கிற ஒரு குற்றச்சாட்டை அவர் முன்வைக்கிறார். அந்த குற்றச்சாட்டுக்கான பதிலாக அன்புமணி ராமதாசினுடைய வந்து அவரை தானாகவே முன் வந்து இவரிடத்திலே வந்து சரணடைய வேண்டும் என்று அவர் நினைக்கிறார்.
ஓகே சார், இன்றைய அரசியல் சூழல் குறித்து பாமகவினுடைய அரசியல் நிலைப்பாடுகள், பாமக கட்சியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்து பல விஷயங்கள் எங்ககிட்ட பதிவு பண்ணதுக்கு மிக்க நன்றி.